வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இருபத்தெட்டு எட்டு இருபத்தைந்து வியாழக்கிழமை இனிய காலை வேளையிலே வாழ்க வளமுடன் என என்ற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நாளொரு சிந்தனையாக ஐந்தில் அளவு முறை என்ற அருட்தந்தையின் சிந்தனையை சிந்திக்க இருக்கிறோம். ஐந்தில் அளவு முறை என்பது என்பது உணவு, உழைப்பு, உறக்கம், உடலுறவு, எண்ணம் என்ற ஐந்தை பிரிப்பதாகும். இதிலே உணவு என்பது இன்றைய காலகட்டத்திலே பழமையை நீக்கிய, அதாவது இயற்கையை ஒட்டி இல்லாமல் சோபிஸ்டிகேட்டட் லைஃப்னு சொல்லுவாங்க. அந்த வகையில உணவினுடைய மாற்றங்களை சுவைக்காக மாற்றி உண்ணுகிற நிலைமை உள்ளது. அதில் கவனம் தேவை. அது மட்டும் அல்லாமல் உணவு மட்டும் போதுமா என்றால் வயிறு வயிறு நிரம்ப சாப்பிடுவதால் ஒரு பயனும் இல்லை. மற்ற நான்கு வகையிலே ஆற்றல் நமக்கு வந்து கொண்டிருக்கு. காற்று, நீர், பூமியினுடைய மையத்திலிருந்து வெப்பத்தினால் வெப்பத்தினால் ஏற்படும் சக்தி ஆற்றல், மற்றும் கோள்களிலிருந்து நமக்கு ஆற்றல் வந்து கொண்டிருக்கிறது. அதனால் என்ன பயன் என்றால் நமது மனம் தூய்மை அடைகிறது, அறிவு மேம்பாடு அடைகிறது. எனவே இயற்கையை ஒட்டிய முறையை கடைபிடிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அல்ல அளவெல்லாம் உணவிலே குறைத்து சாப்பிடுவது மிகவும் நல்லது. உணவு உழைப்பு உழைப்பு என்பது ஐவகை கடமை. அதாவது தான் தனி மனிதன், குடும்பம், ஊ சுற்றம், ஊர் உலகம் என்ற வகையில எல்லாருக்கும் செய்யக்கூடிய ஆற்றல் நம்ம தனி ஒவ்வொரு தனி மனிதனிடத்திலும் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தனி மனிதனுடைய உடலிலே செல்களுக்கு இடையே உள்ளே சிற்றறைகள் இருக்கிறது. சிற்றறைகளில் இருந்து தேவையற்ற அணுக்கள் வெளியேற வேண்டும். நமக்கு தேவையான அணு அணுக்கள் சிற்றறைக்குள் வந்து சேர வேண்டும். இருக்கும்போதுதான் இது உணவின் மூலமும் கிடைக்கலாம், மற்ற மேற்சொன்ன உணவு முறையிலிருந்தும் நமக்கு சிற்றறைகளுக்கு சென்றால் சென்றால்தான் உடல் நலம் நலமாக இருக்கும். எனவே அதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அணுக்கள் அணுக்களிலிருந்து தேவையற்ற கழிவுகள் நீங்க வேண்டும். அதே மாதிரி உறக்கம் நன்கு வர வேண்டும் என்றாலும் உழைப்பு தேவை. அதனால உழைப்பு ஆஹ் அளவுக்கு அதிகமானாலும் நல்லதல்ல, அளவுக்கு குறைவாக இருப்பதும் நல்லதல்ல. அதனால அளவு முறை காத்து இயற்கையை ஒட்டி உழைப்பை கவனமாக நாம் கையாள்வது மிகவும் நல்லது. அந்த வகையில உழைப்பை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். உறக்கம் உறக்கம் என்பது ஐந்து புலன்கள் வழியாக நாம் பல வகைகளிலே வெளி உலகத்திலே இன்பங்களை தூக்க வேண்டும் என்ற ஆசையினால் பேராசையினை பேராசை கொண்டு அதிலே நிறைய இழப்புகளை இழந்து விடுகிறோம். ஆற்றலுக்கு குறைவு ஏற்படுகிறது. அதை சமன் செய்ய உறக்கம் நமக்கு தேவை தேவையாக உள்ளது. உறக்கம் கூட அதிகமான அளவு போனால் தலைவலி மற்றும் இதர வயிறு உபாதைகள் எல்லாம் கூட ஜீரண கோளாறு போன்றவற்றை ஏற்படுத்தும். குறைவானாலும் சில உபாதைகள், உடல் உபாதைகள் வந்து. எனவே உறக்கத்திலும் நமக்கு அளவு முறை காத்து இயற்கையை ஒட்டி ஒழுங்குமுறையோடு காலத்தை காலம் இதை ஆகியவற்றை கணக்கில் கணக்கில் கொண்டு கைய கையாள்வது மிகவும் சிறப்பு. உணவு உழைப்பு, உணவு உழைப்பு, உறக்கம், பாலுறவு. பாலுறவு என்பது ம மகரிஷி சரியான ஒரு இதுல சொல்லியிருக்காங்க. ஆஹ் ஆன முதலில் அதிகம் செலவானால் மானம் அழிந்து மதிகெட்டு போன திசை எல்லோருக்கும் கல்வனாம் நல்லோர்க்கும் கொல்லனாம் நாடு அப்படின்னு ஒரு கவி. அதுல நாடுன்றது என்னன்னா, நம்ம அந்த ஒரு செயலை, எந்த செயலை உடலிலே ஆற்றல் பெருக்கும் பல வகைகளில் நாம் சேமிக்கிறோம். அது உடலுக்கு ஒரு தேவையான அளவு எப்போது இருந்து கொண்டே இருக்க வேண்டும், உடல் இயக்கத்திற்கும் மன இயக்கத்திற்கும். அது போக மீதம் உள்ளதை நாம் பாலுறவுக்கும் மற்றும் உழைப்புக்கும் செயல் செலவிட வேண்டி இருக்கிறது. அந்த வகையிலே கவனம் கொண்டு செயலாற்றும் போது அது நல்லதாக அமையும். அது மட்டும் அல்லாமல் பிரம்மச்சரியம், கிரகப்பிரஸ்தம், வான வானப்பிரஸ்தம், தொண்டு அப்படின்னு நான்கு வகையில சுவாமிஜி குறிப்பிடுறாங்க. அந்த வகையில ஒரு ஒழுக்கத்தை கடைபிடிப்பதற்கும் ஆண் பெண் இருவருக்கும் பா பாலுறவுனுடைய இதிலே கற்பு நெறி என்பது பொதுவானது. இது இன்றைய உலகத்திலே இல்லாமல் வெறும் ஒரு காம நோக்கோடு மட்டுமே அமைவதால் குடும்ப வாழ்விலிருந்து அனைத்தும் பாதிக்கிறது. அது வானப்பிரஸ்தம் என்ற பேரறிவு நிலைக்கு எப்படி ஒழுக்கத்தை எல்லாம் கடைபிடித்து வாழ வேண்டும் என்று தெரியாமல் வாழ்விலே மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டிய நிலை பாதிக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் தொண்டு செய்யவும் மேற்கொண்டு நாம் எல்லாருக்கும் ஒரு தனி மனிதனால எவ்வளவு தொண்டு செய்ய முடியும், அது அதுவும் பாதிக்கிறது. எனவே இந்த பாலுறவு என்பது மிக முக்கியமாக இந்த காலகட்டத்திலே வெளி உலகிற்கு கொண்டு செல்ல வேண்டிய ஒரு தத்துவமாக விளங்குகிறது. அதையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். எண்ணம் எண்ணம் என்பது எது வேண்டும் எது வேண்டாம் என்று முடிவெடுக்க முடிவுக்கான தேவையான ஒன்று. எண்ணமே இயற்கை அதன் சிகரமாகும், இயற்கை எண்ணத்தில் அடங்கி போகும் அப்படின்று ஒரு கவியில மகரிஷி குறிப்பிடுவாங்க. அதனால எண்ணம் ரொம்ப முக்கியமான தேவையான ஒன்று. அதுவும் அதிகமாக அதிகமான சிந்தனைக்கு போனால் வயிறு மற்றும் தலை தலை உபாதைகள் போன்றவற்றை ஏற்படுத்தும். குறைவானாலும் திட்டமிடல் சரியில்லாமல் செயலிலே தவறுகள் நிகழும். எனவே அதிகமாகவும் ஆகாமல் குறைவாக ஆகாமல் இயற்கையை ஒட்டி அளவுமுறை காத்து உடல் நலம் கா காத்து வாழ்வது மிகச் சிறப்பு. எனவே இந்த ஐந்தில் அளவுமுறை என்பதை மிக முக்கியமாக நாம் கவனத்தில் கொண்டு வாழ்விலே தினசரி வாழ்விலே கடைபிடிக்கும் போது வாழ்விலே வெற்றி, மகிழ்ச்சி, மன நிறைவோடு வாழ முடியும் என்ற சிந்தனை சிந்தனையை தெரிவித்துக் கொண்டு இனிய காலை பொழுதாக நாளாக அமையட்டும் என்று வாழ்த்தி, வாழ்க வளமுடன் என வாழ்த்தி இந்த வாய்ப்பிற்கு நன்றி நன்றி கூறி நிறைவு செய்கிறேன்.